நடப்பு அரசியலிலிருந்து விரட்டியடிக்கப்படும் மகிந்த, கிளம்பும் எதிர்ப்பு. அரசு ஊழியர்கள் எண்ணிக்கை குறைக்கப்படுமா? அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு. சவேந்திர சில்வா மட்டுமல்ல, பல இராணுவ தளபதிகள் மீது அச்சத்தில் அனுர. சிறைச்சாலைகளில் பாதாள உலக செயல்பாடு, ஜனாதிபதி விடுத்துள்ள பணிப்புரை. நாட்டை ஆபத்திலிருந்து மீட்க தயார் நிலையில் ரணில். நீக்கப்பட்டுள்ள இராணுவ அரண்கள், அனுரவின் பாதுகாப்பு தொடர்பில் அம்பிட்டியவின் கடுமையான எச்சரிக்கை. அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு வழங்கியுள்ள உறுதிமொழி. அடுத்த வருடம் பிரித்தானியா செல்லவுள்ளோருக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். மஹிந்த ராஜபக்சவை நடப்பு அரசியலில் இருந்து அகற்றும் முயற்சி இடம்பெற்று வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் தொடர்ந்தும் கூறியதாவது, இந்த நாட்டில் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து இந்த நாட்டு மக்களை சுதந்திரமாக வாழ அனுமதித்து மீண்டும் இந்த நாட்டை ஒன்றிணைத்து மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை குறைப்பது தொடர்பில் மீண்டும் ஒருமுறை பேச வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நீக்கப்பட்ட போது அவரின் பாதுகாப்பை நீக்க வேண்டாம் என அவருடைய பாதுகாப்பு பொறுப்பதிகாரி அறிவுறுத்திய போதே அவருடைய பாதுகாப்பு பொறுப்பதிகாரி நீக்கப்பட்டதாக எமக்கு தகவல் கிடைத்தது. மேலும் இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க முயற்சிக்கும் சட்டத்தரணி மனோஜ் கமகே பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நாட்டில் இதுவரை நடக்காத அடக்குமுறை இது. ஒரு வாடிக்கையாளரை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர் ஒரு பயங்கரவாத விசாரணை பிரிவு அல்லது காவல்துறையினால் ஒருபோதும் விசாரிக்கப்படவில்லை என தெரிவித்திருந்தார். அரசாங்கத்தின் ஊழியர்களின் எண்ணிக்கையை 36% குறைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் கடந்த அரசாங்கம் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தற்போதைய அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை 5.5 லட்சத்தினால் குறைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த ஸ்ரீலங்கமுவ அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை குறைப்பு தொடர்பில் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார் என நளின் பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் மேலும் கூறியுள்ளார். இதேவேளை அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பது தொடர்பில் அரசாங்கம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதனையும் இதுவரையில் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெனரல் சவேந்திர சில்வா பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக இருந்து இந்த மாதம் 31ஆம் தேதி ஓய்வு பெற உள்ளதாக அவர் தரப்பிலிருந்து செய்திகள் வெளியாகியுள்ளன. கடந்த காலங்களில் வந்த அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக சவேந்திர சில்வாவின் பதவி நீடிப்பை வழங்கிக் கொண்டிருந்தது. இந்த நிலையில் சவேந்திர சில்வாவை கண்டு மட்டுமல்ல, பல இராணுவ தளபதிகளை கண்டும் அனுர அரசாங்கம் அச்சப்படும் நிலை காணப்படுவதாக பிரித்தானியாவின் இராணுவ ஆய்வாளர் அரூஸ் தெரிவித்திருக்கின்றது குறிப்பிடத்தக்கது.
சிறைச்சாலைகளில் இடம்பெறும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக செயற்பாடுகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெறும் கலந்துரையாடலின் போது இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய நபர்களின் வழக்கு நடவடிக்கைகளை துரிதமாக நிறைவு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அறிவித்த ஜனாதிபதி அதற்கான இணையவழி முறையை பின்பற்றுவதற்கான சாத்தியக்கூறுகளையும் சுட்டிக்காட்டினார். மேலும் ஆன்லைன் முறையில் ஊடாக வழக்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் ஏற்படும் சிரமங்களை கண்டறிந்து அது தொடர்பான உட்கட்டமைப்பை மேம்படுத்துமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். இதன்போது சிறைச்சாலைகளில் இடம்பெறும் முறைகேடுகளில் அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் அதனுடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு நிறுவன மட்டத்திலான ஒழுங்காற்று நடவடிக்கைகளுக்கு அப்பால் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். இலங்கைக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதிலிருந்து மீட்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆயத்தமாகி இருக்கின்றார் என முன்னாள் அமைச்சர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். அனுபவம் இல்லாதவர்களிடம் நாட்டை ஒப்படைக்க மக்கள் எடுத்த தீர்மானத்தினால் இன்று அவர்கள் பெரும் நெருக்கடி நிலைமையை எதிர்நோக்கி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் தீர்வு வழங்கப்பட முடியாது காணப்படும் அரிசி மற்றும் தேங்காய் தட்டுப்பாட்டு பிரச்சினைகள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆட்சியில் இருந்தபோது இருக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அந்த காலத்தில் அரிசிக்கான தட்டுப்பாடு இருக்கவில்லை எனவும் இலவசமாக மக்களுக்கு 20 கிலோகிராம் எடையினுடைய அரிசி விநியோகம் செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறு பல ஆயிரக்கணக்கான தொன் எடையுள்ள அரிசி விநியோகம் செய்யப்பட்டதாகவும் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். இலங்கை ஆபத்து ஏற்பட்டால் அதிகாரம் இருந்தாலும் அதிகாரம் இல்லை என்றாலும் உதவுவதற்கு ரணில் தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ள சில இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன என்றாலும் இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி நடக்கலாம் என அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் தான் நந்திக்கடலில் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. இதனால் சர்வதேச ரீதியில் அவர் எதிர்கொண்ட அழுத்தங்கள் ஏராளம். போர் இவ்வாறு முடிவுக்கு கொண்டுவரப்பட்டாலும் எமது நாட்டின் குழப்பத்தை ஏற்படுத்த சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் கூட இதன் ஓர் அங்கம்தான். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுவிட்டதால் மஹிந்தவிற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என்று எவராலும் கூற முடியாது. எனவே மஹிந்தவை பாதுகாக்க வேண்டியது எமது இனத்தின் கடப்பாடாகும். 76 ஆண்டுகால சாபத்திற்கு முடிவு கட்டத்தான் அனுரவை ஜனாதிபதியாக்கினார்கள். எனவே அவரின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும். ஜனாதிபதி மாளிகை பகுதிகளில் உள்ள வீதிகளில் இருந்த பாதுகாப்பு நீக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளிலிருந்து இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை சிலர் தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி செய்கின்றனரா என்பது பற்றி பாதுகாப்பு தரப்பினர் விழிப்பாக இருக்க வேண்டும். எனினும் புலிகள் காடு மாறினாலும் அதன் உடலில் உள்ள புள்ளிகள் மாறாது என்பார்கள். ஜனாதிபதி செயலக வீதிகளை திறக்க முடியும் என்றால் திவுலப்பத்தான வீதியை ஏன் திறக்க முடியாது என்றும் அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
3 மாதங்களில் நாட்டை ஸ்திரப்படுத்த முடிந்துள்ளது என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இடைநிறுத்தப்பட்டுள்ள வெளிநாட்டு திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்படுவதாகவும் புதிய முதலீடுகள் நாட்டிற்குள் கொண்டுவரப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற இணைப்பு குழுவின் தலைவர் பதவியின் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டை ஸ்திரப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிடுகின்றார். நிதியமைச்சர் மற்றும் ஏனைய அரசு அதிகாரிகளுடன் ஜனாதிபதி பேச்சுவார்த்தை நடத்தி தெளிவான தீர்மானங்களை எடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியினர் நாட்டின் பொருளாதாரம் வங்குரோத்து அடைந்துள்ளதாக தெரிவித்து வந்த போதிலும் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நாட்டின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் பங்குச்சந்தை திடீர் வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாகவும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய கடவுச்சீட்டு வைத்திருப்போர் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி முதல் பிரித்தானியாவிற்குள் நுழைவதற்கு முன் அனுமதி பெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குறித்த திகதியிலிருந்து மின்னணு பயண அங்கீகாரம் இலங்கையில் உள்ள நடைமுறையை பிரித்தானியாவும் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அதேவேளை பிரித்தானியாவிற்குள் நுழைவது மாத்திரமன்றி அந்த நாட்டு வழியாக வேறொரு நாட்டிற்கு டிரான்சிட் மூலமாக செல்வதற்கு முன்னுரிமை பெற வேண்டும். இந்த நடைமுறையானது அமெரிக்கா, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாட்டு பிரஜைகளுக்கு எதிர்வரும் ஜனவரி 8ஆம் தேதி முதல் ஆரம்பமாகின்றது. இந்த நிலையில் இது தொடர்பில் நாட்டின் உத்தியோகபூர்வ இணையதளங்களில் தகவல்களையும் அனுமதிக்கான விண்ணப்பங்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.